விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிக ராசிக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைந்தாலும் இன்னமும் நான்காம் இடத்தில்தான் சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மார்ச் மாதத்தில் தான் சனி பெயர்ச்சி என்பது பூரணமாக இவர்களுக்கு ஏற்பட போகிறது. இதன் மூலம் இவர்களுக்கு பிளஸ்ஸா என்றால் மைனஸ் இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் மைனஸ் பாயிண்ட் இல்லை என்று நாம் சொல்வதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். நான்காம் இடம் என்பது நமக்கு சுகஸ்தானம், வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அம்மாவை குறிகாட்டுவது தான் நான்காம் இடம். நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்த பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை, கடனுக்கு மேல் கடன். இதன் காரணம் நான்காம் பாவத்தில் அமர்ந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் பம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், லீகல் இல்லீகல் கடன், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாங்கி கொண்டு வந்த இடத்தில் அந்த டாக்குமெண்ட் இல்லை, டாக்குமெண்ட் இருந்தால் பட்டா இல்லை, பட்டா இருந்தால் அப்ரூவல் கிடைக்கவில்லை, அப்ரூவல் கிடைத்து விட்டாலும் அந்த வீடு கட்டுவதில் தடை, தாமதம் என்று தொடர்ச்சியாக ஒரு சிக்கல் முடிந்தால் அடுத்த சிக்கல், அது முடிந்தால் அடுத்த சிக்கல் என்று கதிகலங்கி கண்ணீர் சிந்திய நிலையில்தான் ஏராளமான விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்வது என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் இப்பொழுது நாம் சொன்ன அந்த அனைத்து விஷயங்களிலும் அபிவிருத்தி என்பது ஏற்படும். நான்காம் இடத்திற்கு ராகு வருகிறாரே, இது அர்த்தாஷ்டம ராகு என்றுதானே பொதுவாகவே நாம் யோசிப்போம். நான்காம் இடத்தின் அதிபதியை போல்தானே அவரும் செயல்படுவார். இப்பொழுது நாம் சொன்ன இந்த வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கோளாறு கொடுப்பாரா என்றால் பொதுவாக கொடுப்பார், ஆனால் இங்கே கொடுக்க மாட்டார். இதன் காரணம், இவர் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். இதனால் வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, கம்ஃபர்ட், லக்ஸுரி, மாத்ருஸ்தானம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். முதலில் குருவின் நட்சத்திரமான உத்திரட்டாதி சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயதை அனுசரித்து கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட் நியூஸ் என்பதை இவர்கள் உணர முடியும். பிறகு இவர்கள் வீடு சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் என்பதும் அபிவிருத்தி என்பதும் ஏற்படும்.
செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடன் தீரும், நோய் தீரும், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் இந்த பாதையில் நாம் பயணித்தால் வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு நிலை என்பது ஏற்படும். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு என்பவர் பொதுவாக இந்த பெயர்ச்சியில் அபிவிருத்தியை கொடுப்பார். இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை ராகு காலத்தில் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேன்மையை பெற முடியும். இந்த பக்கத்தில் லாபஸ்தானத்தில் இது நாள் வரை இருந்த கேது பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் வந்து முதலில் சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நான் இது நாள் வரை எதற்காக காத்திருந்தேனோ, அது பேமெண்ட்டாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வியாபார ஒப்பந்தமாக இருக்கலாம், கௌரவ பதவிகளாக இருக்கலாம், இந்த அனைத்து விஷயங்களிலும் முதலில் எனக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணைவர் வியாபார கூட்டாளிகளால் லாபம் பெறுவது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் எனக்கு ஒரு குட் நியூஸ், அதாவது இதனால் வரை நான் வெளிநாட்டில் முடக்கம் செய்திருந்தேன், ரிட்டர்ன் வரவில்லை, ரிசல்ட் இல்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கிடைக்கும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழிலில் புதிது புதிதாக பல விஷயங்களை யோசிப்பது, அதனை புகுத்துவதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை பெறுவது, நிறைய வியாபார கூட்டாளிகளை பெறுவது, நிகரற்ற லாபம் பெறுவது என்று அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல அங்கீகாரம், டெவலப்மெண்ட் என்பதை இவர்கள் பெற முடியும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பத்தாம் பாவத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற ஒரு வாழ்வு என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. பத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவார். நான்காம் இடத்தில் சனி விலகுவது என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. நான்காம் வீட்டில் ராகு குருவின் பார்வையில் அமர்வதனால் இது நாள் வரை இவர்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்பதும், ஒரு தீர்வு என்பதும், கல்வியில் ஒரு நல்ல தேர்ச்சி என்பதும், அடுத்த கட்டத்துக்கு செல்வதும், இவர்களது மாத்துர் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாயார் வர்க்கத்துக்கு உத்தியோகமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உடல் நிலையாக இருந்தாலும் ஒரு நல்ல டெவலப்மெண்ட், ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதுடன் இவர்களது வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் பெற முடியும். சார், இப்போத்தான் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, அப்படி திரும்பி இப்படி பார்க்கறதுக்குள்ள இந்த பக்கம் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டாங்க.
இப்பொழுது தொடர்ச்சியாகவே பத்து வருஷமா எங்களுக்கு ஒரு குட் நியூஸே இல்லை, எல்லாமே தோல்வி மேல் தோல்வி, அடிமேல் அடியாகத்தான் இருக்கிறது என்று வருத்தப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் கழித்து நான் அடிக்கடி சொல்வதைப் போல் ஒரு விறுவிறுவிறு என்ற ஒரு வளர்ச்சியை பெறுவதற்கு இனி வரக்கூடிய கிரக நிலைகள் அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. உங்களை மேலும் பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள், உங்களது திறமைகளை வளர்த்தி கொள்ளுங்கள், உங்களது தகுதிகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்களாகவே பெற்றுக்கொள்ளும் பொழுது வரக்கூடிய இந்த வாய்ப்புகளில் யாராக இருந்தாலும் அவர் முன் நாம் சவால் விட்டு ஜெயிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள். நாம் இந்த கிரகங்களின் பலன்களை காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் விளக்கம் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருந்தது. இப்போ விருச்சிக ராசிக்கு ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடந்த வருடம் ஐந்தாம் இடத்துலயும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருந்தது. அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்ததுனால இந்த ராகு கேதுக்கள் யோகத்துலதான் இருந்துச்சு. இருப்பினும் உங்களுக்கு என்ன ஆயிருது, கொஞ்சம் பண விரயங்கள், நஷ்டங்கள், குழந்தைகள் ரீதியாக குடும்ப ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், வந்த லாபங்கள் கையில நிக்கல இப்படிங்கிறது நிறைய விருச்சிகத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வருடம் பாத்துட்டீங்கன்னா ராகு நான்காம் இடத்துக்கும் கேது பத்தாம் இடத்துக்கும் வரப்போகிறார். அப்போ நாளில் ராகு வந்தால் நல்லா கவனமா புரிஞ்சுக்கணும், நாளுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வரார், தாய்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வரார். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும். பொதுவா நாலாம் இடம், அதாவது எந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தா நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தா நல்லா பண்றதும் தான் இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டான வேலை. அப்போ நாளுக்கு ராகு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாளுக்கு வந்துட்டாரு. அப்போ உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இல்லாம இருக்கு அப்படின்னா அது பிரச்சனை ஏற்படுத்திடும். பிரச்சனையோட இருக்கீங்க, சொத்து பிரச்சனை வீடு பிரச்சனையோட இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நிறைவேற்றி கொடுத்து விடும், நன்மைகளை செய்துவிடும். நாலாம் இடங்கிறது தாய், ஆரோக்கியம், வீடு, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள், இது எல்லாமே குறிப்பிடக்கூடிய ஒரு இடம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புல ஒரு புது புது இடமாற்றம் பண்றது, வீடு மாற்றம் பண்றது, சொத்துக்கள் மாற்றம் பண்றது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றம் பண்றது, அடிப்படை கல்வி சார்ந்த விஷயத்துல ஏதாவது தடை ஏற்பட்டு இருக்கு, காலேஜ் ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறது ஒரு தடை ஏற்பட்டு இருக்குதுன்னா அந்த தடையை உடைச்சு அடுத்த டிகிரி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அல்லது அதுல ஏதாவது வந்து நீங்க அரியர் வச்சிருக்கீங்க, படிக்க முடியல, ஸ்டாப் பண்ணிட்டு மீண்டும் சேர்ந்து படிக்கிற அப்படின்னா அது படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வீட்டுல இருக்கிறீங்களா, ஒரு வீடு மாற்றத்தை பண்ணிரும். அல்லது வீடே இல்லாம சொந்த வீடே இல்லைங்க அப்படின்னா ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். நாளில் ராகு உடம்பு உபாதைகளை கொடுத்தே தீரும். அதெல்லாம் உடம்பு ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. அப்ப ராகு ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டால் கடன், நோய், வழக்கு, ஆஹ் கேஸ் பிரச்சனை, ஆஹ் கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாமே ஆறாம் இடம் தான். வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ஆறாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு கடன் இருக்கா, கடன் இல்லாம பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. நோய் இருக்கா, நல்ல மருத்துவரை கொடுக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களா, வேலை இல்லாம இருக்கிறீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டு இருக்கிறீங்களா, ஜாதகத்துல கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்குண்டான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல மார்க் வரும். கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா, அது உங்க பக்கம் சாதகமாக இருக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லாம இருந்தீங்கன்னா ஒரு கடனையோ அல்லது ஒரு நோயோ அல்லது ஏதாவது சின்ன சின்ன வேலையில பிரச்சனைகளை கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது வேலையை சொல்றதால ஒரு வேலை மாற்றம் கூட உண்டு. ஏன்னா நாலு ஆறு தொடர்பு ஏற்படுது ராகுக்கு. அப்போ ஒரு வேலை மாற்றங்கள், வேலை மாற்றம் மூலமாக ஒரு வீடு மாற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். பொதுவா ராகு ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டா அதீத பேச்சு, நான் ஸ்டாப்பா பேசுவாங்க. இப்ப இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கணும், தேவையில்லாத பேச்சு. ஏன்னா பாம்புங்கிறது விஷம் இல்லையா, விஷத்தை கொட்டுற மாதிரி இருக்கும் மத்தவங்களுக்கு. அப்ப அதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். உங்களோட உங்களுடைய பேச்சு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா மற்றவங்களுக்கு பாக்குறப்ப என்ன ஆகும்னா அது விஷத்தை கொட்டி பேசுற மாதிரி இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கு. ராகு தொடர்பு கொண்டால் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். பண இழப்புகள் உண்டு. அப்ப முதலே பணம் கொடுத்து இழந்திருக்கீங்க அப்படின்னா அது திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பேச்சால பிரச்சனைகள் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பிரிஞ்சிருக்கிற குடும்பமா இருந்தா சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலுல அத்தாசிரம சனி நடந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு குடும்பம் பிரிஞ்சு போச்சு. அப்ப அதெல்லாமே சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல இருக்கார். பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், பத்துங்கிறது கர்மஸ்தானம், பத்துங்கிறது பதவி. அப்ப கேது அங்க வருது. பெரிய பதவியில இருந்தீங்கன்னா பதவி போயிரும். பெரிய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, தொழில பிரச்சனை வரும். அதே போல கர்மஸ்தானம், கர்மாவை கழிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. தொழிலே இல்லைங்க, புதுசா ஏதாவது தொழில் பண்ணலாம்னு இருக்கோம், தாராளமாக பண்ணலாம். அதே போல என்னுடைய தொழிலை என்னுடைய மகனுக்கோ என்னுடைய பேரனுக்கோ இதெல்லாம் கொடுக்கலான் இருக்கிறோம், தாராளமாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு. தொழில் மாற்றம், இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பதவியே இல்லைங்க, எனக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கலான்னு இருக்குது, நான் போய் அதுக்கான இந்த கட்சியில போய் சேரலான் இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பதவிக்குண்டான வாய்ப்பு. இது வந்து கட்சியில மட்டும் கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்து கேது தொடர்பு கொள்ளுது, அப்போ ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெளிநாடு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற கிடைக்காம இருந்தா கூட வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பு. வெளிநாட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டுல இருந்து இன்னொரு இடம் மாறலான்னு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா அது மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு. இல்ல நான் வெளிநாட்டுல இருந்து இங்க என்னுடைய சொந்த ஊருக்கே நான் வரலான்னு இருக்கிறேங்க அப்படின்னா அதுவும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். வெளிநாடு போகாதவங்களுக்கு போக வைப்பார். வெளிநாட்டுல இருந்து இங்க வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வர வைப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும், பயணங்கள், அலைச்சல், தீர்த்த யாத்திரை, கோ குடும்பத்தோட சேர்ந்து கோவில் சுற்றுலா, இதெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, தெய்வ சிந்தனை அதிகமாகிறது, தூக்கம் கொஞ்சம் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாமே கொடுப்பார். எதுக்கு அலைறீங்க, ஏன் அலைறீங்க, எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே உங்களால கன்ஃபியூஸே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகிவிடும் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அடுத்தது அவர் பார்க்கக்கூடிய வீடு எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளுது. அப்ப எட்டாம் வீட்டை கேது தொடர்பு கொண்டால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கிடைக்கும். மறைமுகமா ஏதாவது பணம் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கணும், ஏன்னா மாட்டி விட்டுரும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது அவமானத்தை சொல்றது, சிறைவாசம், இதெல்லாம். அப்ப பிளாக் மணி ஏதாவது வச்சிருக்கீங்க, தேவையில்லாத ஏதாவது இருக்கு அப்படின்னா கேது இந்த இடத்துக்கு வரும்போது அதெல்லாம் காட்டி கொடுத்துருவார். அப்ப அதுல ஏதாவது ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இல்ல பிளாக் மணில இல்ல வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா எட்டு அப்படிங்கிறது நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். இது வந்து எட்டுக்கு மட்டும் ஒரு விதி. எட்டாம் இடம் வந்து தூக்குனா பெரிய அளவுக்கு தூக்கிடும், இறக்குனா கீழே பெரிய அளவுக்கு இறக்கிடும். அது அவங்க ஜாதகத்துல எட்டாம் இடத்து அதிபதியும் சனியை பொறுத்தும் தான் எல்லாமே. அப்ப எட்டுக்கு கேது தொடர்பு கொள்கிறார் என்றால் மறைமுகமான ரகசியங்கள் எல்லாமே வெளியே கொண்டு வர போகிறார். நீங்க என்னெல்லாம் மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறீங்களோ அதில் வெளியே கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பெரிய பணவரவு, பெரிய லாபத்தையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த கேது உங்களுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மாற்றம், கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தாயினுடைய உறவுகள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல கொஞ்சம் பதவி சார்ந்த விஷயத்துல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறீங்கன்னா அந்த போஸ்டிங்ல இருந்து இருக்கிறத காப்பாத்துறதுக்கு உண்டான வழிபாடுகளை மட்டும் தசாபுத்தி ரீதியா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு யோசிக்க வேண்டாம். அடுத்தது போஸ்டிங்ல இல்லாமே இருக்கீங்க, நாங்க பெரிய போஸ்டிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான எஃபோர்ட் போடுங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் உண்டு. சோ விருச்சிகம் இந்த காலகட்டங்கள்ல ஆரோக்கியத்துல ரொம்ப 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 கவனமாக இருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கு. இருதயத்தையும் நுரையீரலையும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளே சரணம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு விரிவாக பார்க்க போகிறோம். விருச்சிகம்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு எட்டாவது இடம், மறைப்பொருள் ராசி அப்படின்னு நிறைய நம்ம எல்லாம் மீண்டும் மீண்டும் இதே வார்த்தைகளை நம்ம கேட்குறோம். சரி, இப்போ இந்த மறைப்பொருள்னு நம்ம சொல்கிறோமே, ராகு கேதுக்களுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்குது? என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் புதைந்து கிடக்கின்ற மர்மங்களை எடுத்து சொல்கிறது வந்து ராகு கேதுக்கள். என்ன மாதிரியான மர்மம் அப்படின்னு கேட்டால், ராகுங்கிறவர் வந்து பூர்வ ஜென்மத்தில் நம்ம எதை நோக்கி நம் மனம் ஓடிக்கொண்டிருந்ததோ, எதை முழுவதும் அனுபவிக்காமல் நம்ம வந்து அரைகுறையாக விட்டுட்டு வந்தோமோ அது வந்து ராகு. அந்த பாவகம் ராகுவாகவும், எதை ஒட்டிய கடமைகளை நம்ம தவறினோம், எதற்கு உண்டான கடமைகளை நம்ம செய்யாமல் வந்தோம் அப்படிங்கிறத கேதுவும் குறிப்பார்கள்.
பொதுவாக கர்மகாரகன்னு சொல்றது சனி பகவானாலுமே என்ன மாதிரியான கர்மா, எதை நோக்கி நம்முடைய எண்ணமும் செயலும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவைகள் ராகு கேதுக்கள். இப்போ ராகு வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வருவதும், கேது பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பதினொன்றிலிருந்து பத்துக்கு போறதும் என்ன பலன் அப்படின்னு கேட்டா, இது நாள் வரையிலும் தொழில் தொழில்னு அதை பத்தின ஒரு ஃபோக்கஸே இருந்து அந்த தொழிலில் வந்து நிறைய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும்னு ரொம்ப உழைச்சுன்ற அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அருமையான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல போய் ஒரு சர்ப்பகிரகமான கேது உட்காரும் போது என்ன பண்ணுவார்னு கேட்டால், அந்த பாகத்தை ஒட்டிய நிறைய பாடங்களை முதல்ல கொடுப்பார். உங்களை வந்து நீங்கள் யாரு, உங்களால் அதில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லா உணர்த்தி ஒரு பெரிய சக்சஸை கொடுப்பார். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை போகங்களையும் பல மடங்கு உயர்த்தி தருவார். நான்காம் இடம்னு சொல்றது வந்து சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், உங்களுடைய சொத்து, அந்த என்ன அசட்டெல்லாம் என்ன வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் குறிக்கக்கூடியது உங்களுடைய வித்தை. அதாவது ஒருத்தருக்கு இன்பான சில ஸ்கில்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டேலண்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வித்தைன்னு நம்ம சொல்லிக்கலாம். பாடம் படித்து வர்றதுங்கிறது கல்வி அறிவு. இந்த வித்தை அப்படிங்கிறது வந்து நம்ம லேசாக ஒரு திரியை வந்து தூண்டி விடுற மாதிரி பண்ணினாலே போதும், அவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஒரு அவங்களுடைய ஆர்வம், அந்த அறிவு, அது எல்லாம் நல்லா சுடர் விட்டு வெளியில் வரும். ஸோ உங்களுக்கு இன்பான இருக்கக்கூடிய நிறைய டேலண்ட்டு, உங்களுக்கு இவ்வளோ பொட்டன்ஷியல்னு சொல்லலாம், அது இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறத நீங்களே அதை வந்து உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் மூலமாக அதை வளர்த்து கொள்வதன் மூலமாக நீங்கள் சாதிக்க முடியும். நான்காம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானம் இல்லையா, அதை வந்து நம்ம படிப்புக்கும் எடுப்போம். கல்வி அறிவுன்னு எடுக்கும்போது நான்காம் இடத்தையும் எடுப்போம். நம்ம உயர்கல்வின்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடம் ஆராய்ச்சி படிப்பு இதுக்கெல்லாம். இப்போ நான்காம் இடத்துல ராகுவோட இயல்பு வந்து அதை பல மடங்கு பெருக்குவது. அப்போ நான்காம் இடத்துல உட்காந்து இதெல்லாம் அவர் வலுப்படுத்துவார். ஆனால் சனி வீடு அது அப்படிங்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி என்ன ஹெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த டிஸ்டர்பன்சஸையும் ராகு கட்டாயமாக கொடுப்பார். ஏன்னா நான்கில் உட்கார்ந்து கொண்டு ராகு இயக்கக்கூடிய பாவகம் இரண்டும் ஆறும். அப்போ என்ன ஆகும், குடும்பத்துக்காக ஒரு பெரிய கடன் வாங்குவீங்க, ஒரு பெரிய சொத்து சேர்க்கை நடக்கும். நீங்கள் இத்தனை நாளாக வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய சொத்து ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருந்தா கூட இப்போ நீங்கள் வாங்க போகிறது அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு சாதாரண வண்டியில் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் வாங்குற அந்த மாடல் பார்த்து எல்லாரும் அந்த எல்லாரையும் கண் கவரக்கூடிய வகையில் இருக்கும் உங்களுடைய வாகனமானது. உங்களுடைய வீடும் பல பேருடைய ஒரு ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன காஷன் என்ன அப்படின்னா, எப்பயுமே விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும், அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இதில் குருவை நீங்கள் சம்மந்தப்படுத்தி பார்க்கணும். எப்படி அப்படின்னா, குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இரண்டு ஐந்துக்கு உண்டான குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துக்கு போறார். அப்போ இரண்டு ஐந்துக்கு உண்டானவன் எட்டுல போய் மறையிறது நல்லதா அப்படின்னு பார்த்தா, அதுல மறையக்கூடாது மறையக்கூடாதுன்னே நம்ம பேச முடியாது. ஏன்னா அவர் அங்கிருந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப என்ன பண்ணுவார்? இரண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வருமானம் வந்துடும். நான்கையும் பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்? குரு பார்வையும் படுறதுனால உடம்புல ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தா கூட குரு பார்க்கும்போது அது அருமையா நீங்க ரெக்கவர் ஆகி வந்துருவீங்க. ஸோ இப்போ என்ன உங்களுடைய ஒரே ஒரு விஷயம் நீங்க என்ன கவனத்துல இருக்கணும்னா, லேசாக ஒரு அசௌகரியம் இருந்தால் உடனே டாக்டர்கிட்ட போயிடுங்க. அதுக்கு ஒரு மருந்து என்ன, அதோடைய மூலம் என்ன, அதற்கு காரணம் என்னங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு உங்களுடைய வழியிலே அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. செல்ஃப் மெடிக்கேஷன் மட்டும் பண்ணாதீங்க. அது ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா அதை ஊதி ஊதி பெருசாக்கி விட்டுரும் ராகு அப்புறம். அதனால ஸ்டார்டிங்லேயே போய் இது தொந்தரவு இருக்குது, உங்களுக்கே உடம்புக்கு தெரியும், அதுவே சொல்லும். ஏன்னா நீங்கள் வந்து சனி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போதே இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பித்து வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இன்னுமே டாக்டர்கிட்ட காமிச்சு உடம்பை சரி பண்ணிக்கலங்கிறவங்க இப்போ தயவு செஞ்சு போய் காமிச்சுக்கோங்க. ஏன்னா நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து அர்த்தாஷ்டம சனி போலவே செயல்படுவார். இவர் அர்த்தாஷ்டம ராகு. அதனால சனி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கொடுக்க வேண்டியதெல்லாம் இவர் கொடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு நல்லவர் கிடையாது, மூன்று நான்கு உண்டானவர் தானே அவர். ஆனால் சனி தான் கொடுக்க வேண்டிய பலனை எங்கே உட்கார்ந்து கொடுக்குறார்? ஐந்தில் உட்கார்ந்து கொடுக்குறார். அப்போது உங்களுடைய என்ன கர்மாவோ, என்ன பிராப்தம் உங்களுக்கு இருக்கோ, உங்களுக்கு நான் உங்களுடைய தாத்தா பாட்டி வகையில் அவங்க சேர்த்து வச்ச புண்ணியம், உங்களுடைய போன ஜென்ம புண்ணியம், அப்பா அம்மா பண்ணது எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அதனால நீங்கள் நல்ல நல்ல மனிதர்களை சந்திப்பீர்கள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையை நல்ல லெவலுக்கு எடுத்துன்னு போக முடியும். பண விஷயத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கராராக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கார் இல்லையா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்க்கணும். அப்போ நிறைய செலவுகளை ஏற்படுத்துவார், கட்டுக்கடங்காமல் போயின்னு இருக்கும் செலவு. அப்போ அதில் வந்து நம்ம ஒரு செக் வைக்கணும். ஏன்னா பன்னெண்டுக்கு குரு பார்வை பட்டா என்ன ஆகும்? சுப விரயங்களாக தான் ஆகும். உங்களுடைய சந்தோஷத்துக்காக. அப்போது உங்களுடைய சந்தோஷங்கிறது இந்த இடத்துல ஆடம்பரமாக மாறிடாமல் பார்க்கணும். உங்களுடைய தேவைக்காக அது இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது, கட்டாயமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய ஆடம்பரத்திற்காகவோ உங்களை வந்து கௌரவமாக அடுத்தவங்களுக்கு முன்னாடி காமிச்சுக்கணுங்கிறதுக்காகவோ நீங்கள் அதை பண்ணும்போது தான் பிரச்சனையில போய் மாட்டிப்பீங்க. அப்போ கட்டாயமாக எட்டில் மறைந்த குரு அப்படிங்கிற பேரை அவர் அந்த இடத்துல அவர் அதை செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வருமானம் வரும், அதற்கேற்ற விரயங்களும் இருக்கும். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு தான் இப்போ சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்குறது, இதெல்லாம். அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி காலத்தில் நிறைய பேருக்கு வந்து தாயாரோட மனதளவில் பிரிந்ததோ இல்லை தாயார் விட்டு பிரிந்ததோ நடந்திருக்கலாம். நிறைய பேருக்கு அம்மாவுக்கு உடம்பு அசௌகரியம், உங்களுடைய உடம்பு அசௌகரியம், சொத்துக்களால் பிரச்சனைன்னு பல வகையிலையும் போட்டு சனி பகவான் வாட்டி எடுத்துட்டார். இப்போ இந்த கடகராசி சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து முக்கால அழறாங்கல்ல, எங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. விருச்சிகத்தை போய் பக்கத்தில் ஒரு விருச்சிகம் இருந்தால் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, எத்தனை வருஷமா அவங்க இந்த பிரச்சனைகளுக்கு இடையில போயிட்டே இருக்காங்கன்னு. அதான் எப்பயுமே வந்து சமுத்திரத்தில் எப்போ அலை ஓயறது, எப்போ ஸ்நானம் பண்ணுறதும்பாங்க. அது மாதிரி விருச்சிகராசிக்காரர்கள் இந்த வாழ்க்கைக்கு அவங்க பழகியே போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து நல்லா நாலு அடி கொடுத்துட்டு போகிறதே தான் அவங்களுக்கு வழக்கமாக இருக்குது, அவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க. அதனால அப்பப்போ வந்து ஆறுதல் படுத்திட்டு போகிறவர் குரு பகவான் மட்டும்தான்.
அதனால் குரு பகவானை வந்து நீங்கள் என்றைக்குமே விடக்கூடாது. குருன்னு சொல்லும்போது எல்லாரும் போய் தட்சிணாமூர்த்தியை போய் பிடிச்சிக்கிறீங்க. அவர் வந்து நமக்கு ஞானம் கொடுக்கக்கூடிய குரு, அவர் நம்ம இது பண்ணணும்னு இல்லை. அவரையும் நீங்கள் ஏதாவது இதுவாக சொல்லியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் போய் வழிபட வேண்டியது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி குரு பகவானுக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் பார்த்துட்டு வாங்க. அதே போல் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லும்போது எல்லாரும் எடுத்த உடனே ஜாதகத்தை காமிச்சு இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம பரிகாரத்தை நோக்கி நம்ம இது இருக்கக்கூடாது. நம்மளுடைய கர்மாக்கு நம்மளுடைய பிஹேவியர் மூலமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்ன தீர்வு நம்ம அதுக்கு பண்ணிக்கிறோம், அதை கழிக்கிறதுக்குங்கிறது தான் நம்ம யோசிக்கணும் எப்பயுமே. அப்போது குரு பகவானுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணினீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும்? பெரியவர்களை மதித்து நடங்க, ஆச்சாரியர்களை மதித்து நடங்க. ஒரு கோவிலில் போய் ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஆச்சாரியரை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. பெரியவர்களிடம் மரியாதையாக நடங்க. குழந்தைகளை குழந்தைங்களை கடுஞ்சொல் சொல்லி திட்டக்கூடாது. அதனால குரு பகவான் வந்து குழந்தைக்கும் புத்திரக்காரகன் அவர் தானே. அதனால சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா அது ரொம்ப நாட்டியாக தான் இருக்கும், ரொம்ப சொல் பேச்சு கேட்காது, எல்லாம் தான் பண்ணும். ஆனால் குழந்தைகளை ரொம்ப அவர்களை கடுமையாக நடத்துவதோ குரூரமாக நடத்துவதோ அதெல்லாம் நடக்கிறதுங்க. குரூரமாக நடத்துவதோ, அந்த குழந்தைங்க கிட்ட ரொம்ப கடுஞ்சொற்கள் பேசுவதோ, அவர்களை ரொம்ப அவமதிப்பதோ அலட்சியப்படுத்துவதோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய குடும்பங்களில் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பண்ணாமல் இருக்கும். அப்படி இருந்தீங்கனாலே குரு பகவானுடைய அந்த ஒரு ச இதை சாபத்தை நம்ம வாங்கிக்க மாட்டோம். இதுதான் வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். எல்லாத்துக்குமே இதுதான். சனி பகவானுக்கு நீங்க வந்து என்ன நீங்க பிராயச்சித்தம் பண்ணிப்பீங்க உங்களோட இதுக்கு? வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வயதுல பெரியவர்களை மரியாதையாக நடத்துங்கள், ஊனமானவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏதோ உடம்புல அவங்களுக்கு ஒரு குறை இருந்தது அப்படின்னா நம்ம அவங்கள சப்போர்ட் பண்றது மூலமா அவங்க மனசுல ஒரு ஆறுதலை உண்டாக்குறோம். அந்த மாதிரி பண்ணணும். அதுதான் நம்மளுடைய வாழ்வியல் பிராயச்சித்தம் பரிகாரம்னு சொல்றது. அதுதான் அதுதான் நம்ம செய்யணும். இந்த கேது உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பத்தாம் இடத்து கேது என்ன செய்வார்? உங்களுடைய தொழிலில் பல மாற்றங்களை உங்களை புகுத்தி உங்களை வந்து தொழிலில் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை உங்களுக்கும் உண்டாக்குவார். உங்க தொழிலை பார்த்து அடுத்தவங்களும் பிரமிக்கத்தக்க வகையில மாற்றங்களையும் கொடுப்பார். அதனால தொழில் ஸ்தானம்னு வரும்போது இப்போ ஃபுல்லாக உங்களுடைய எல்லா கவனமுமே உங்களுடைய தொழிலில் தான் இருக்கும். அதை நீங்கள் மேன்மேலும் விருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறது சூரியனுடைய வீடு. சிவன் வழிபாடை நிறைய எடுத்து பண்ணுங்க. பொதுவாகவே வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக லக்னக்காரர்கள் வந்து அவங்களுக்கு முருகன் தான் ரொம்ப இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோடைய வீடு அப்படின்னு சொல்றதுனால மேஷம் விருச்சிகம்னா அவங்க கட்டாயமா முருகன் ஒட்டின ஒரு வழிபாடு அவங்க கட்டாயமா வச்சுட்டு இருப்பாங்க. நீங்க யார் வேணாலும் கேட்டாலும் அவங்க குடும்பத்துல அந்த வழிபாடு இருக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே தனிப்பட்ட முறையில முருகன் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போறதை அவங்க ஒரு வாடிக்கையாவே வச்சுட்டு இருப்பாங்க. அதோட சேர்த்து சிவன் வந்து முருகனுக்கு இது பண்ண தல ஸ்தலமாக இருக்கலாம், இல்லாட்டி சிவலிங்கத்துடன் கூடிய ஒரு முருகன் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போகிறத ரெகுலராக வச்சுக்கோங்க. அதை எந்த நாட்கள்லாம் நான் போகலாம் அப்படின்னா திங்கக்கிழமை போயிட்டு வாங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மா எதை தொட்டு இருக்கிறதோ, பத்தாம் இடத்துக்கு வந்து கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போது பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். அதே போல கர்மாங்கிறது நாம் இயங்குவது, அதை குறிக்கக்கூடியது தான் கர்மா, ஜீவனம். அதே நேரத்துல நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்னவோ அதற்குண்டான பலன்களையும் கொடுக்கறதுனால ஐந்தில் சனி உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால அவசியமாக ஏதாவது சிவன் கோவில் வழிபாடுங்கிறது திங்கக்கிழமை பண்ணிட்டு வாங்க.
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு, இரண்டாம் வீட்டை வந்து குரு பார்க்கிறார். அப்ப தன குடும்பஸ்தானம் நல்லாவே இருக்கும், பணம் காசுகள்லாம் வந்து சேரும். அதனால தொழில் இதெல்லாம் நல்லாவே இருக்கு உங்களுக்கு. மூன்றாம் வீடு குரு பார்வைக்கு மூன்று நான்காம் வீட்டை பார்க்குறாரு. அதுவும் நான்காம் வீடுங்கிறதும் அவங்களுக்கு வந்து சுகலாபஸ்தானம், உடம்பு சுகம், அம்மா இப்படியெல்லாம் பார்க்கும்போது குடும்பம், வீடு வாசல் அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த இடம் ஒன்றும் ராகு அங்கே உட்கார்ந்தா கூட குரு பார்த்துறாரு, அதனால நல்லாவே இருக்குது. ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கார். என்னன்னா அவங்க சேட்டைகள் கொஞ்சம் செய்யாமல் இருக்கணும். விருச்சிக ராசி மையன்பர்கள் கொஞ்சம் தேவையில்லாமல் தங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் செயல்பட்டால் அவமானங்களை ஏற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால வந்து விருச்சிகராசி மையன்பர்கள் அறிவுக்கு உகந்து செயல்படணும். இல்லாவிட்டால் சற்று ஆணவப்பட்டால் அவங்களுக்கு வந்து பண விரயமும் மானபங்க விரயமும் இதெல்லாம் உண்டாகி அவர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படும். இது ஒன்று தான் மைனஸ், மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சோன்னே சில பேர் பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்காத வரைக்குமே ரொம்ப பெட்டி பாம்பு மாதிரி இருப்பாங்க. பணம்லாம் கிடைச்சிருச்சுன்னு அதிகாரம் வந்துடனே படம் எடுத்த பாம்பு மாதிரி ஆயிடுவாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, தடியை தூக்கி பாம்பை கொல்லணுங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்களா? இதுதான் பிரச்சனை. அந்த மாதிரி சூழலாம் அவங்க உருவாக்கிக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படி கணக்கு போட்டிங்கன்னா வெளிநாடு பயணம் இதெல்லாம் கூட நல்லாவே தான் இருக்கும். நாலாம் வீடு பார்த்துறாங்க, சிறப்பாக இருக்குது. வண்டி வாகன யோகம் எல்லாமே அதெல்லாம் நல்லா இருக்குது. மற்றபடி மார்க்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு மார்க்கு உங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா சனி அங்கேருந்து கெடுத்துட்டு இருக்காரு இவங்க. ஏன்னா மனிதனுடைய மனம் என்பது மாறக்கூடியது. ஆக யாருமே கெட்ட பின்பு ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் கெட்டும் கூட சில பேர் வந்து மீண்டும் அந்த வாய்ப்பு வரும்போது மாற மாட்டாங்க. அந்த மாதிரி மாட்டிக்கும் போது சிக்கலாக வந்துடும். ஆக எப்படி பார்த்தாலும் விதி அதனுடைய வே விதி வந்து பெரியது, அது வேலையை செய்யும். மார்க்கு அப்படின்னா செவன்டி ஃபைவ்.